ஒருவர் இறக்கும் போது அவரின் குடும்பம் துயரத்தில் மூழ்குகிறது. அந்த வேளையில் அருகில் நின்று ஆறுதல் தருவது, இறுதிச் சடங்கு செய்ய உதவுவது பெரிய தொண்டு. ஒருவன் இறந்த பின் அவனுக்கு செய்யும் கடைசி மரியாதை இல்லையெனில் அவன் வாழ்ந்த வாழ்க்கை முடிவடையாது, முழுமையடையாது. ஒருவரின் துயரை அனைவரும் சேர்ந்து பகிர்வதே மனிதநேயம். இறுதிச் சடங்கு செய்வது வெறும் சடங்கு அல்ல, அது மனித கண்ணியத்தை காக்கும் கடமை. இன்பத்தை பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி, துன்பத்தில் துணை இருந்தால் கண்ணீர் சொல்வது நன்றி என்று ஒரு பாட்டு உண்டு. கண்ணீர் சிந்துபவர்களுக்கு ஆறுதலாக இருப்பது ஒரு அருமையான சேவையாகும். மதம், ஜாதி, தரம் பாராமல் துயரத்தில் இருக்கும் உற்றம் சுற்றம் அக்கம் பக்கத்தில் உள்ள குடும்பத்தினருக்கு உதவியாக ஆறுதலாக நிற்க வேண்டியது நம் கடமையாகும். அது நற்செயலும் தர்மமும் ஆகும். இது ஒரு சேவை மட்டுமல்ல, நம்முடைய ஒற்றுமையின் அடையாளம். மக்கள் சக்தி என்றால் மக்கள் மனதில் இருக்கும் அன்பும் கருணையும் தான். மக்களை சாதி மதங்களால் பிரித்து வெறுப்புணர்வை வளர்த்து ஒற்றுமையை சிதைக்க சிலர் பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் மக்களை ஒற்றுமைப்படுத்தும் இது போன்ற சேவை ஓர் உன்னத சேவையாகும். மகாத்மா காந்தி சொன்னார், நாம் செய்யும் சிறிய சேவை கூட மனித குலத்தின் பெரிய முன்னேற்றத்திற்கு பங்கு தரும் என்று. உயிர் நீத்தவர்களுக்கு செய்யும் சேவை உண்மையில் இறைவனுக்கே செய்யும் சேவையாகும்.